Maya Puthagam.
Maya Puthagam. So டைட்டிலே ரொம்ப நல்ல டைட்டில். அபர்ணதி, ஸ்ரீகாந்த், ஆம், ஆ, என்ன அசோக் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வந்த படம் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு வந்தோம். படம் அந்தளவுக்கு விறுவிறுப்பு இல்லை. நிறையா சீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சந்திரமுகி படத்தை தான் ஞாபகப்படுத்துது. அபர்ணதி மட்டும் அவங்க ரோலை ரொம்ப பக்காவாக பண்ணியிருக்காங்க. மியூசிக் ஓரளவு சப்போர்ட் பண்ணியிருக்கு. ஸ்க்ரீன் ப்ளே செம்ம லேக்காக இருக்குது. ஒரு விறுவிறுப்பு இல்லாதனால படம் அவரேஜாக போகுது.
சந்திரமுகி பாம்பு ஒன்று அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போகுது.
படத்தில் பாதி சீன் வந்து சந்திரமுகி வந்து ஞாபகப்படுத்துது. ஸோ சிஜி ஒர்க் சுமாராக இருக்குது. மியூசிக் வந்து இன்னும் பெருசாக பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணி ஒரு விறுவிறுப்பை எடுத்து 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 கொண்டு வரல. இந்த படத்தில் கொஞ்சம் லேக்காக இருக்குது.
ஸ்ரீகாந்த் எப்படி இருக்கு?
ஸ்ரீகாந்த் வேஸ்டட், நல்லா யூஸ் பண்ணியிருந்துருக்கலாம். செம்ம கேரக்டரு. நம்ம சந்திரமுகியில் வினீத் மாதிரி இதில் ஸ்ரீகாந்த் பண்ணியிருக்காரு. அதனால் போர் அடிக்குது அவரோட போர்ஷன்ஸ். சொல்கிற மாதிரி பெருசாக ஒன்றும் இல்லை.
த்ரில்லிங்காக இருக்கா இல்லை?
இப்போ ரொம்ப அதாவது நம்மளை வந்து என்கேஜ் பண்ணாமல் இருக்குது அந்த ஸ்க்ரீன் ப்ளே. விறு விறுவிறுன்னு போகிற மாதிரி இல்லாமல் சும்மா யதார்த்தமாக போயிட்டுருக்கு. ஒரு நார்மல் படமாயிடுச்சு.
ஸோ காமெடியாக கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது ஆடியன்ஸ்.
காமெடிலாம் எங்கேயுமே ஒர்க் அவுட் ஆகல. படங்களில் டிஐலாம் அவ்வளோவா நல்லா இல்லை. படத்தோட பட்ஜெட் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் படம் போகும். இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம் ஸ்க்ரீன் ப்ளே. பட்டு தேவை ஆனால் ஸ்டோரி பிளாட் வந்து ரொம்ப ந- ஒரு புது சப்ஜெக்ட் தான் அது. ஒரு டேரக்டர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்றாரு. ஸோ அவரோட என்ன ஸ்க்ரீன் ப்ளே பண்ணாலும் ஒரு கடவுள் வந்து ஒரு அந்த புத்தகத்தை தர்றாரு. இந்த புத்தகத்தில் உள்ள படம் பண்ணால் நீ பெருசாக வருவேன்னு. ஸோ அதை நல்லா ஆழமாக சொல்லியிருந்தா கூட படம் சக்ஸஸ் ஆயிருக்கும்.
எவ்வளோ rating sir கொடுக்கும்?
Ten out of six point one அந்த மாதிரி கொடுக்கும்.
கொன்னுட்டாங்க. அது நேச்சுரலாகவே எடுத்திருக்கலாம். நார்மலாக செட்டு போட்டு எல்லாம் செட்டே இருக்குது, அதிலே போய் படம் பண்ணியிருக்கலாம். இவங்க வந்து அதுதான் இது என்னென்னா, நம்ம ஏதாவது ஒரு பாவம் பண்ணியிருப்போம் பூர்வ ஜென்மத்தில், அது பல ஜென்மம் கழிஞ்சு தான் வந்து அது வந்து பலவி பெறனை அடைவோம்னு சொல்லி சொல்கிறாங்க.
இது என்ன ஜானர்ல இது சொல்றாங்க அந்த கதை?
அது வந்து விதின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
மாய புத்தகம் என்ன டைட்டில் என்ன சொல்லுது?
அதுதான் நம்ம ஒவ்வொருத்தரோட லைஃப்லேயும் ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பாவம் பண்ணியிருப்போம்ல, கண்டிப்பாக எல்லோரும் பாவம் பண்ணிட்டு தான் நம்ம இந்த ஜென்மத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம். அதுக்கு பலனை நீங்கள் தேடி போனீங்கன்னா அதுக்கு விமோச்சனம் கிடைக்குதா இல்லையான்றதான் இந்த கதை. இந்த ப்ரெசண்ட்டில் இருக்கிற ஹீரோ வந்து அந்த ஹீரோயின் மேலே அது அதுதான். இப்போ என்னென்னா மகதீரா பண்ணார்ல, மகதீராவும் ப்ளஸ்ஸு பாகுபலியும் சேர்த்து இணைச்சி மாய புத்தகம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான்.
படம் எப்படி? பா
ப படம் நல்லா இருக்குது, படம் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஹாஃப்லாம் நல்லா இருக்குது. உண்மையிலேயே சின்ன பட்ஜெட் படத்தில் இவ்வளோ பெரிய எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்கிறதே பாராட்டலாம். சின்ன படம் தான், பட்டு நல்லா பண்ணியிருக்காங்க.
கொடுத்த இரநூறுவாய்க்கு கொடுத்தா ப்ரோ.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம் தாராளமாக வந்து பார்க்கலாம். டீன்ஸ் மாதிரி இந்த வாரத்தில் இந்த படம் பார்க்கலாம் தாராளமாக. மக்கள் வந்து பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் அவங்களுக்கு. Thank you.
எவ்வளோ ரேட்டிங்?
ரேட்டிங்ஸ் என்ன ஒரு த்ரீ கொடுக்கலாம், three three point five கொடுக்கலாம். ம்
உங்களுக்கு இந்த படம் இதுல சேஞ்ச் ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருந்தா அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா இதை மாத்திருக்கலாம்.
எல்லாத்தையும் பார்த்து
அதுதான் சிஜின்றது தான் வந்து கொண்டுட்டாங்க. பட் அவங்க ரியலாக செட்டே நிறைய செட்டு இருக்குது, அதுலேயே போயிட்டு உங்க படம் பண்ணியிருந்தாலே நல்லா இருந்திருக்கும். சிஜி தான் பார்க்க முடியல. பட் கண்டென்ட்டாக நல்லா பண்ணியிருக்காங்க, டேரக்டர் நல்லா மெனக்கெட்டு பண்ணியிருக்காங்க, சாங்ஸு மற்றபடி.
இந்த ஒரு இந்த ஒரு சீனுக்காண்டி இந்த படம் பார்க்கலாம் அப்படின்னா எந்த எந்த ஒரு சீன் பார்க்கலாம்?
அதுதான் இப்போ அருந்ததி மாதிரி இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. பட் அருந்ததி வரல. அதே மாதிரி மகதீரா மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க இல்லையா?
சந்திர சந்திரமுகி தான் சந்திரமுகி தான் வந்திருக்கு.
அதுதான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ சந்திரமுகி டூ பார்த்தீங்களா, அதே தான் இவங்க ட்ரை பண்ணுறாங்க.
ஆ
பட் அந்த எஃபர்ட் வந்து இவங்களால பூர்த்தி செய்ய முடியலன்ற போது அதுதான் இவங்க
ரொம்ப ரொம்ப வருத்தம், ரொம்ப வருத்தத்தோட பேசுறீங்களே, என்ன அப்படி என்ன பாதிக்கப்பட்டீங்க படத்துல?
பாதிக்கப்பட்டீங்கன்னா நீங்கள் போய் பார்த்தா தான் தெரியும் பாதிக்கப்பட்டது என்னன்ட்டு.
அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கீங்களா அப்போ?
ஆமாம் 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 ஆமாம். இல்லை செகண்ட் ஹாஃப் தான் சார், அதான் சொல்கிறேனே, மகதீரா, அருந்ததி, அப்புறம் என்ன பாகுபலி எல்லாத்தையும் சேர்த்து இவங்க அடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க கொஞ்சம் டிஃப் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க.
நீங்க சொல்றத பார்த்தா நானே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கேன்டா, ஆனா இங்க வந்து பார்த்தா இது இது அதுக்கு மேல பிரச்சனையா இருக்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். ஆனால் சின்ன படம் நல்லா பண்ணியிருக்காங்க, பார்க்கலாம்.
அப்படின்றதால
ஆமாம், குறை சொல்லணுன்னா எல்லாத்தையும் தாங்க கமல் சார் சொன்ன மாதிரி இந்தியன் டூ குறை சொல்லணும்னா நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவன் பிளாக் பஸ்டர் போஸ்டர் அடிச்சிட்டான், இந்தியன் டூக்கு பிளாக் பஸ்டர் அடிச்சிட்டான், என்ன வசூலாச்சுன்னு அவங்களுக்கு தான் தெரியும், நம்ம யாருக்குமே தெரியாது, மீடியாவுக்கோ மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. போட்ட காசு ப்ரொடியூசர் எடுத்தானா இல்லையான்றதான் இன்றைக்கி சினிமா. அது அவங்க ஜெயிச்சிட்டானுங்கன்னு நினைக்கிறேன். Thank you.
கண்டிப்பா. Thank you.
Ah.
Snake வச்சு ஒரு பேக் ஸ்டோரி, ஒரு டேரக்டர் எடுக்க வராரு படத்தை, அது அவருக்கு எப்படி லிங்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு மாவீரன் ஒரு படம் இருக்கும், அது கூட லிங்க் ஆகிற மாதிரி இருக்குது.
Maya Puthagam தாண்டி ஹிஸ்டாரிக்கல் நிறைய விஷயங்கள் காட்டுறதா சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் கிராஃபிக்ஸ் ஒத்து போதா?
ரொம்ப மட்டமாலாம் இல்லை, நல்லா இருக்குது. மீன் ஆர்டிஃபிஷியல் ரொம்ப தெரியல, நல்லா இருக்குது.
இப்போ நம்ம பாகுபலி, ஸோ அந்த மாதிரி நிறைய படங்கள் பார்த்து
அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்லாம் வேணாம், நல்லா இருக்குது. கம்பேர்லாம் பண்ண வேணாம் ப்ரோ, படம் நல்லா இருக்கு.
சரி, இல்லை ஸ்ரீகாந்த்லாம் வந்திருக்காரு. ஸோ அவரோட சீன்ஸ்லாம் எப்படி இருந்தது? சரி,
Thanks.
படத்தில் காமெடி.